நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் தேக்கமடைந்துள்ள பணிகளை விரைந்து முடிக்க வருவாய் கோட்டாட்சியர் ஒப்பந்ததாரர்களுக்கு அறிவுறுத்தல். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக சாலை விரிவாக்கம் மற்றும் மேம்பாலம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் மத்திய அரசின் அம்ருத் திட்டத்தில் குடிநீர் குழாய்கள் அமைக்கும் பணி, பராமரிப்பு பணிகள் ஆகியவை கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வருகிறது. மேற்கண்ட இரண்டு பணிகளும் மிக தொய்வான முறையில் நடப்பதால் நகராட்சி பகுதி பொதுமக்கள் பாதிப்புக்கு உள்ளாவதாகவும் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தி பள்ளிப்பாளையம் நகர்மன்ற தலைவர் செல்வராஜ், துணைத் தலைவர் பாலமுருகன் ஆகியோர் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் உமா அவர்களுக்கு மனு வழங்கிய நிலையில் நாமக்கல் மாவட்ட ஆட்சியரின் அறிவுறுத்தலின்படி பள்ளிப்பாளையம் நகராட்சி அலுவலகத்தில் திருச்செங்கோடு வருவாய் கோட்டாட்சியர் சுகந்தி தலைமையில் நகரமன்ற துணைத் தலைவர், தலைவர், நகராட்சி அதிகாரிகள், அம்ருத் திட்ட ஒப்பந்ததாரர்கள், பாலம் கட்டுமான பணிகளை மேற்கொண்டு வரும் ஒப்பந்த நிறுவனத்தின் அதிகாரிகள் ஆகியோர் அடங்கிய முத்தரப்பு ஆலோசனைக் கூட்டமானது நடைபெற்றது. இதில் பள்ளிப்பாளையம் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் அம்ருத் திட்ட பணிகளும் மேம்பால பணிகளும் மிக தொய்வாக நடப்பதால் பொதுமக்கள் பாதிப்புக்கு உள்ளாகின்றனர். மேலும் போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டு வருகிறது. அவசர தேவைக்கு ஆம்புலன்ஸ் வாகனங்கள் கூட செல்ல முடியாத நிலை ஏற்படுகிறது. எனவே பணிகளை விரைந்து முடிக்க வேண்டுமென நகரமன்ற தலைவர், துணைத் தலைவர் ஆகியோர் கேட்டுக்கொண்டனர். பொதுமக்கள் பாதிக்கப்படாத வகையில் தேக்க நிலையில் உள்ள பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என திருச்செங்கோடு வருவாய் கோட்டாட்சியர் சுகந்தி அவர்கள் ஒப்பந்ததாரர்களிடம் அறிவுறுத்தி பேசினார். இதில் அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
முனிசிபாலிட்டி தான் பேர் பண்ணணும்.
ம் ம்.
ஏன்னா இவங்களால தான் நாங்கள் டிலே. ஏன்னா
இ சார், இஓடி ஃபுல் ஃபார்ம் என்ன சார்?
Extension of time. Extension of time.
என்ன சார்?
Extension சொல்லிடுறேன் மேடம்.
இல்லை, அதுதான் ஒன்று ஒன்றா போயிடலாம். ஒரே ஒரு நிமிஷம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் இவங்க என்ன என்ன பண்ண வேண்டி இருக்குன்றதை நம்ம கேட்டுக்கிட்டோம்னா, ஏன்னா இப்போ அவங்க
ஓகே ஓகே இல்லை சார், இல்லை மேடம், இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒர்க்கு, இரநூறு கோடி ரூபா ஒர்க்கு.
நீங்கள் வீடியோ எடுக்கிறவங்க யார் சார்?
ரிப்போர்ட் இருக்கு மேடம்.
சரி, ஓகே, ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கோங்க, சரிங்களா?
ஓகே.
அவங்க எங்ககிட்ட எக்ஸ்ட்ரா கிளைம் பண்ணுவாங்க. யூடி சப்போஸ் உங்களால் ஒரு பாஞ்சு நாள் டிலே ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த பதினஞ்சு நாளைக்கு உண்டான மெட்டீரியலுடைய எஸ்கலேஷன் எங்ககிட்ட கிளைம் பண்ணுவாங்க. அது வந்து இன்சஃபிஷியன்ட் டெப்த்துங்க. எங்களுக்கு வந்து இந்த ரோலர் மூவ் ஆகிற இடத்துல இருந்து one point three five metre கீழே தான் அவங்க பைப்பு போடணும். இது எங்கள் ஹைவேஸ் நாம்ஸ். அது ஆல்ரெடி நான் கலெக்டருக்கு முன்னாடி ஒரு மீட்டிங்கில் அந்த எம்இட்டு சொல்லி தாங்காதுங்க. எங்கள் வைப்ரேட்டர் ரோலர் மூவ் ஆச்சுன்னா படப்படன்னு எல்லாம் உடஞ்சி போயிருங்க.